சற்று முன் வந்த ஒரு அண்மை செய்தி என்னவென்று நாம் பார்க்கலாம். போலீசார் தாக்கியதால் தனக்கு காயம் ஏற்பட்டதாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்த அஜித்தினுடைய சகோதரர் நவீனுக்கு காயம் எதுவும் இல்லை என்று அரசு மருத்துவமனை தகவல் வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் ஜான் கிறிஸ்டபர். வணக்கம் ஜான் கிறிஸ்டபர், செய்தி தொடர்பான முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
Madapuram பகுதியில் ajithkumar என்கிற கோவில் Madapuram காளியம்மன் கோவிலில் பணியாற்றி வந்த காவலாளி ajithkumar நகை திருட்டு சந்தேகத்தின் பேரில் காவல்துறை விசாரணைக்கு அழைத்து சென்ற நிலையில் அவர் காவல்துறையினர் கடுமையாக தாக்கியதில் அவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி இது தொடர்பாக விசாரணையானதும் நடைபெற்று வருகிறது. மதுரை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இந்த வழக்கானது விசாரணை நடைபெற்று வருகிறது. வருகிற எட்டாம் தேதி இது தொடர்பாக கள ஆய்வு விசார விசாரணையானது தயாரிக்கப்பட்டு அது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. இந்நிலையில் அஜித்குமாரின் உடன் பிறந்த சகோதரர் நவீன்குமார் நவீன்குமார் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் காவல்துறையினர் தன்னை தாக்கியது போது காயம் ஏற்பட்டுள்ளதாக கூறி மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் இன்று மதியம் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். தொடர்ந்து அவருக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். இதனையடுத்து அஜித் அஜித்குமாரின் சகோதரர் நவீனின் உடலை நவீனின் காயங்கள் ஏதும் உள்ளதா என்கிற மாதிரி மருத்துவர்கள் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவர்கள் அவருக்கு பரிசோதனை மேற்கொண்டனர். குறிப்பாக ஸ்கேன், எக்ஸ்ரே போன்ற போன்றவற்றை எடுத்து அது என்ன ரிசல்ட் ஆனது தற்போது வெளியாகியுள்ளது. நவீனுக்கு எக்ஸ்ரே எடுத்ததில் இரத்தக்கட்டு எதுவும் இல்லை என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காவல்துறையினர் அவரை தாக்கியதில் அவர் பாதத்தில் தான் காயங்கள் உள்ளதாகவும் குறிப்பாக பாத வழியில் தான் அவர் வேதனை அடைந்துள்ளார் எனவும் மருத்துவமனை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் மருத்துவர்கள் அவருக்கு மாத்திரை போன்ற மருத்துவர்கள் தற்போது வழங்கப்பட்டு அவர் சிகிச்சை முடிந்து தற்போது அவரது வீட்டிற்கு திரும்பியுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கானது உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் அவருடன் நேற்று மதுரை நீதிமன்ற நீதிபதியானவரும் ஆய்வு மேற்கொண்டு அவர் சம்பவம் குறித்து கேட்டறிந்தார். இந்நிலையில் அந்த தகவலானது வருகிற எட்டாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கும் நிலையில் இன்று காலை இவர் சிகிச்சைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் தற்போது அவருக்கு மருத்துவ பரிசோதனை முடிந்து தற்போது அவர் வீட்டுக்கு சென்றுள்ளார்.
நன்றி ஜான் கிறிஸ்டபர் உங்களுடைய தகவல்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.